ஏ ஃபேம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. திருப்பூர்லேருந்து ஊத்துக்குளி போகிற ரோட்டில் வந்து சுக்ரீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் வந்து காட்சி தராப்புல. ஸோ நம்ம அந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோயிலில் வந்து என்ன ஸ்பெஷல்னால், ஒரு 2000 வருஷம் பழமையாக, 2000 வருஷத்துக்கு மேலேயும் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. பின்னாடி பாருங்கள், இதுதான். ஸோ பல மர்மங்களை உள்ளடக்கி வச்சுட்டு எவ்வளோ அமைதியாக காட்சி தருது பார்த்தீங்களா? ஸோ இந்த கோயிலை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் நிறைய மர்மங்கள் இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற லிங்கத்தை வந்து சுக்ரீவன் அப்படிங்கிறவரால் ராமருக்கு உதவி புரிஞ்சார் பார்த்தீங்களா சுக்ரீவன், அவரு தான் இந்த கோயிலோட மூலவரை பிரதிஷ்டை பண்ணதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோயிலுக்கு சுக்ரீவர் அப்படிங்கிற பேரும் வருதுங்க. அதுக்கப்புறம் எந்த கோயிலையும் இல்லாத வகையில் இந்த கோயிலில் 2 நந்திகள் வந்து சிவபெருமானுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்கிறாங்க. ஸோ அது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பஞ்சபூத லிங்கங்கள்னு சொல்லக்கூடிய நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு சம்மந்தமான லிங்கங்கள் வந்து இந்த கோயிலை சுற்றியுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த கோயில் வந்து எப்பப்போ ஓப்பனில் இருக்கும், எங்கே இருக்குது கரெக்டாக, அதுக்கப்புறம் இந்த கோயிலோட சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா கைஸ், என்னோட நேம் மகி. நம்ம ட்ராவல், ட்ரெக்கிங் ப்ளஸ் ஆன்மீக ரிலேட்டடாக நிறைய பக்கம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ 2500 வருடங்கள் பழமையாக இருக்கக்கூடிய இந்த சுக்ரீஸ்வரர் டெம்பிளை இந்திய தொல்லியல் துறை வந்து கையில் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுக்கு பல மர்மங்கள் தென்படுது. ஸோ அவங்க ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் இது ரொம்பவுமே பழமையான கோயில், பாதுகாக்கப்பட வேண்டிய கோயில்னு சொல்லிட்டு 1958ஆம் சட்டத்தின் கீழ்ப்படி இந்திய தொல்லியல் துறையை இது வரைக்கும் பாதுகாத்துட்டு வருதுங்க இந்த கோயிலை.
2500 வருடங்களுக்கும் மேலேயும் பழமையாக இருக்கக்கூடிய இந்த கோயில் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, திருப்பூர்லேருந்து ஊத்துக்குளி போகிற ரோட்டில் சர்க்கார் பெரியபாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இந்த 2500 வருடங்கள் பழமையான சுக்ரீஸ்வரர் டெம்பிள் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு ரெகுலர் பஸ்ஸஸ் வந்து 10 நிமிஷம் ஒன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரம் இறங்கி நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஸோ கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் உள்ளே வரும்போது விநாயகர் சிலை ஒன்று வச்சுருப்பாங்க. ரொம்பவுமே பழமையான ஒரு விநாயகர் சிலை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆவுடை அம்மாள் சிலை வந்து வச்சுருப்பாங்க.
அதுக்கு பக்கத்தில் தான் சிவன் அவரோட சிலை வந்து அங்கே இருக்கும். இந்த கோயிலை சுற்றியும் நிறைய சிலைகள் இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறேன் வாங்க.
இது கோயிலோட பேக் சைடு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதோட காம்பவுண்ட் சுவரை பார்த்துருங்க. என் ஹைட் இவ்வளோ தான், 5.5 அடி இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு 10 அடிக்கு மேலே இருக்குதுங்க, ஒரு 15 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு சுற்றுச்சுவரை எழுப்பியிருக்கிறாங்க இந்த கோயிலை சுற்றியும். அதுக்கப்புறம் இது பல மர்மங்களை உள்ளடக்கி இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதில் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது ரொம்பவுமே பழமையான கோயிலாக இருக்கிறங்காட்டிக்கு தொல்லியல் துறை வந்து இந்த கோயிலை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஸோ இது 2000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில்னு சொல்கிறேன்ல. ஸோ அதனால் வந்து தொல்லியல் துறை வந்து கையில் எடுத்துட்டாங்க. ஸோ எடுத்து இந்த கோயிலை வந்து மறுசீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்படி மறுசீரமைக்கும் போது இங்கே பாருங்கள், இந்த கல் இருக்குல்ல, இந்த கல்லெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. சரி ஓகே, இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு புது கல் போடலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, இப்போ மேலே இங்கே இருக்குதுல்ல இந்த பெரிய கோயில் வந்து பூமிக்கு அடியில் அதே மாதிரி கோயில் வந்து உள்ளே இருக்கிறத அவங்க பார்த்துருக்குறாங்க. ஸோ அது வந்து இந்த கோயிலோட இன்னொரு தனிச்சிறப்புன்னே சொல்லாங்க. ஏன்னா இந்த கோயிலை மேலே எழுப்புறதே ரொம்ப கஷ்டம். பூமிக்கு அடியில் எழுப்பி அது இவ்வளோ நாள் தாங்கி இருக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. அதனால் கூட இந்த கோயில் வந்து 2000 வருஷத்துக்கு தாண்டியுமே இன்னும் அப்படியே இருக்குதுன்னு சொல்லாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், இதே மாதிரி ஒரு கோயில் வந்து இந்த பூமிக்கு அடியில் இருக்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? பாருங்கள், சிவபெருமான் கோயிலில் வந்து எப்போவுமே சிவபெருமானுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரே ஒரு நந்தி தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 நந்தி வச்சுருக்காங்க. ஸோ அதை பாருங்கள். அந்த 2 நந்திகள்லேயும் ஒரு நந்திக்கு வந்து காது அதுக்கப்புறம் கொம்பு இருக்குதுங்க. முன்னாடி இருக்கிற நந்திக்கு வந்து காதும் இருக்காது, கொம்பும் இருக்காது. இதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே பாருங்கள், நான் அந்த ஸ்டோரி என்னன்னு சொல்கிறேன். கைஸ், அங்கே வச்சிருக்கிற நந்திக்கு ஒரு ஸ்டோரி இருக்குதுன்னு சொன்னேன்ல, என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற நந்தி போயிட்டு பக்கத்தில் இங்கே ஏதோ ஒரு தோட்டத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்திருக்குங்க. அப்போ மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற தோட்டக்காரர் வந்து என்னடா இது நம்ம காட்டிலேயே மேய்ஞ்சிட்டு இருக்கு இது வந்து டெய்லியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தியோட கொம்பையும் அந்த நந்தியோட காதையும் வந்து அவர் அறுத்தர்றாப்புலைங்க. ஸோ அதனால தான் முன்னாடி இருக்கிற நந்திக்கு வந்து காதுகளும் அதுக்கப்புறம் கொம்புகளும் இருக்காதுங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சிருக்குது, இங்கே இருக்கிற நந்தியோட காதுகளும் அதுக்கப்புறம் கொம்புகளும் இல்லாதது அவருக்கு தெரிய வருதுங்க. அதுக்கப்புறம் தான் அவர் உணர்றாப்புல, நம்ம வந்து இங்கே இருக்கிற நந்தியோட காதை தான் நம்ம அறுத்துருக்கோம்னு சொல்லிட்டு அவர் புரிஞ்சுக்கிறாப்புல. இந்த நந்தி காதை அதுக்கப்புறம் கொம்பை தான் அறுத்துருக்காப்புல. ஸோ அதுக்கு பிராயச்சித்தமாக இன்னொரு நந்தியை வந்து அவர் செஞ்சு வைக்கிறாப்புலைங்க இதே இடத்துல. ஸோ அந்த நந்திக்கு பார்த்தீங்கன்னா கொம்புகளும் அதுக்கப்புறம் காதுகளும் எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரி செஞ்சு வைக்கிறாப்புல. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, இந்த பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த நந்தியை வந்து முன்னாடி தான் பண்ணாங்களாம்.
புது நந்தியை வந்து முன்னாடி வச்சாங்களாமா, அந்த நந்தியை தூக்கி பின்னாடி தான் வச்சுருந்தாங்களாமா. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கே ஆச்சரியம், முன்னாடி வச்சுருந்த நந்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி இங்கே இருக்காமாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பழைய ஆல்ரெடி இருந்த நந்தி வந்து முன்னாடி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க இந்த ஸ்டோரி. ஸோ அந்த காலத்தில் வந்து சிவபெருமான் அந்த காதை அறுத்தாப்புல பார்த்தீங்களா? ஸோ அவர் கனவுல போயிட்டு காது அதுக்கப்புறம் கொம்பு இல்லைன்னா என்ன, அதுவும் ஒரு உயிர் தானேன்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த நந்தியை முன்னாடி வச்சதாக சொல்லப்படுதுங்க. ஸோ இதுதாங்க இங்கே இருக்கிற நந்தியோட ஸ்டோரி.
இது என்ன பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இதுதான் சுக்ரீவன் வழிபட்ட சிவன். இந்த இடத்துல கல்வெட்டில் வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடியே இதை வழிபட்டதாக சொல்லி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பசுவில் வந்து கீழே வந்து முதல்ல வந்து பால் குடிக்கிறது. இந்த வெஜிடேரியனாக இருக்கும் தெரியுங்களா முதல்ல, அந்த மாதிரி இருக்கிறது.
ஆமாம். ஸோ ஓகே ஓகே
இதுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பு. இந்த கல்வெட்டு எல்லாமே 3 யுகங்களை கடந்து 4வது யுகத்தில் இருக்குது.
சரிங்க.
இந்த கல்வெட்டு எல்லாமே கலியுகத்தில் இருக்குது.
ஸோ அதான் கலியுகத்தில் வந்து ஓகே.
இப்போ இந்த கோயில் இருக்கு இல்லையா, இதே மாதிரி ஒரு கோயில் கீழே இருக்குது, அடி கீழே இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம். சொல்லிடுங்க. ஆ
இந்த இடத்துல வந்து இந்த இடம் இருக்கு இல்லைங்களா பின்னாடி, இந்த இடத்துலலாம் சுரங்கம் இருந்திருக்கு.
ஆ ஓ, இந்த இடத்துல சுரங்கம் இருந்ததா?
இந்த இடத்துலலாம் சுரங்கம் இருந்திருக்கு.
ஓகே.
சுரங்கம் இருந்து அவங்க இவங்களோட கோயில் அர்ச்சகர் இருக்காங்களா, அவங்க பரம்பரையாக இருக்க, அவங்க பரம்பரை அறங்காவலர்.
ஆ ஸோ ஓகே ஓகே
அவங்க வந்து பார்க்குறப்ப சிவனோட அடி எத்தனை அடி தெரியுமா?
சரிங்க.
31.5 அடி.
ஸோ இங்கே இருக்கிற சிவனோட அடி வந்து
இங்கரோட சிவனோட ஹைட்டு மட்டும் 31.5 அடி பூமிக்குள்ளே இருக்குது.
ஓகே
அவங்க கும்பாபிஷேகம் பண்ணுறப்ப அவங்க எடுத்து பார்த்துருக்காங்க, அவங்க இது பண்ண முடியலன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணால், அது இல்லாமல் இது பின்னாடி சுரங்கம் அதெல்லாம் இருக்கவும் இதுலேருந்து நல்லூர் ஈஸ்வரன் கோயிலுக்கு வழியும் இருக்குது.
எடுக்க முடியல. ஓகே. ஸோ இங்கேருந்து வேறு இன்னொரு கோயிலுக்கு போகுது என்ன?
இன்னொரு கோயில் இருக்குது, அதுவும் பழமையான கோயில், அதுக்கு வழி இருக்குது.
சரி ஓகே.
அதனால் இதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு, இது இருக்க சுற்று வட்டாரத்தில் இருக்க பல கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு தோண்டுறதோ இல்லை வேறு போர் போடுறதோ எதுவுமே பண்ண முடியாது.
சரிங்க.
ஏன்னா இது எல்லாமே தொல்லியல் துறை கண்ட்ரோல்.
ஓ ஆமாம் ஆமாம்.
இந்த மொத்த கோயிலும் தொல்லியல் துறை. நீங்கள் வந்து ஒரு பல்பு கூட இங்கே மாட்ட முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மையான.
ஓ அந்த மாதிரி.
இன்னொன்று, இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களால் உங்களை ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு கஷ்டத்துலேயே இருக்கீங்க, நீங்கள் உண்மையாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா, ரெகுலராக வர ஆரம்பிச்சிங்கன்னா, அவருக்கு உங்களை பிடிச்சி போச்சுன்னா உங்களை கொண்டு வந்து இங்கேயே வச்சிருவார்.
சரிண்ணா. ஓகே.
உங்கள் கஷ்டமெல்லாம் தீந்துடும்.
சரி.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக வரேன். ரெகுலராக கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக டெய்லி வரேன்.
டெய்லி வந்து
டெய்லியும் வருவேன், காலையிலையும் வருவேன், சாயந்தரமும் வருவேன்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், காலையிலையும் வருவேன், சாயந்தரமும் வருவேன். என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் இந்த நான் போட்டிருக்க இந்த ருத்ராட்சை, இந்த மாலை, இது எல்லாமே இங்கே வர ஒரு பெரிய ஒரு சாமி, அவர் அடியார் எனக்கு போட்டு விட்டார்.
சரி. ருத்ராட்சம் அப்படிங்களா?
நான் இங்கே வந்து எதை சேவை செய்வேன், இது பண்ணுவேன். நான் கம்பெனி வச்சுருக்கேன் மண்ணரையில், சேவை செய்கிறோம்.
சரி சரிண்ணே.
இந்த கோயிலோட வந்து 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 அதை என்ன சொல்கிறது, ரொம்ப அவருக்கு பிடிச்சி போய் இங்கே இருக்க எல்லா வேலையும், இங்கே இருக்க தீபாரண தட்டை நான் எடுத்துகிட்டு போவேன்.
அதான் அதான்.
தீபாரண தட்டு இந்த இது எல்லாமே, ஏன்னா அவருக்கு பிடிச்சி போயிடுச்சு. இத்தனை வருஷம் பழமையான இந்த கோயிலில் வந்து இப்படி ஒரு இது கிடைக்கிதுன்னா ரொம்ப சிறப்பு. இன்னொன்று, இது வந்து என்ன சொல்கிறது, இந்த கோயிலில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், ஏதோ ஒன்று இதோட வரீங்க அப்படின்னா வந்து உங்களை ரெகுலராக வர வச்சு உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து இறை வழிபாட்டுக்கு ரொம்ப கொண்டு போயிடும். பிரதோஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்கேயுமே இல்லாத கூட்டம் சிவராத்திரிக்கும் ஆருத்ரா தரிசனம் இருக்குல்ல, அன்னாபிஷேகம், அதுக்கு ரெண்டுக்குமே இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ம்.
எங்கே இருக்காத கூட்டமும் இங்கே இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓ!
இந்த அம்பாளை பற்றி சொல்லணும்னா மாங்கல்யம் வந்து நீங்கள் நினச்சி நீங்கள் இது பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்து love பண்ணுறீங்க, நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்.
சரி.
எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு.
<laughs> கண்டிப்பா.
அது வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க எந்த வீட்லேயுமே.
சரிண்ணா.
ஆனால் நாங்கள் 2 பேரும் வந்தோம். எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு 2.5 வருஷம் ஆச்சு.
அப்படிங்களா?
ஆமாம், இந்த கோயிலுக்கு ரெகுலராக வர ஆரம்பித்து, நானும் வர ஆரம்பித்து நல்லபடியாக கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
ஓகே.
அது இல்லாமல் கோயிலுக்கு அந்த சைடில் இது இருக்குது, கிணறு இருக்குது.
கிணறு ஒண்ணு இருக்கு.
அதெல்லாம் வந்து ஆதி சங்க காலத்தை சேர்ந்த கிணறு. அது எல்லாமே எவ்வளோ பழைய படையெடுப்பு எவ்வளோ இதையும் தாண்டி கோயில் இருக்குது.
சரிங்க.
வேறு எதுவுமே பண்ண முடியல இந்த கோயிலில்.
சரி.
படையெடுப்பு இல்லை ஏதோ அப்படின்னு. இந்த கல்வெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் எந்த எவ்வளோ தமிழ் கல்வெட்டுகள் தான் இங்கே ரொம்ப தமிழ் கல்வெட்டுகள் மட்டும்தான் இருக்கும்.
தமிழ்ல நெறைய கல்வெட்டுகள் பார்க்க முடியுது.
ஏன்னா இது 3 யுகத்தை தாண்டி 4வது யுகத்தில் நிற்கிது.
சரி, ஓகே. 4வது யுகத்துல இருக்கு. ம்.
4வது யுகம் இது. ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம கேட்டு வரலாறை கேட்டு தெரிஞ்சு இது பண்ணிக்கிறோம். இன்னொன்று, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, உங்கள் மனசில் எது இருக்குது அப்படின்னா ரெகுலராக வர விட மாட்டார்.
அதான், அதான்.
இந்த சிவன் வந்து உங்களுக்கு இந்த ஸ்தலத்தில் வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் வரவே முடியாது, வரவும் விட மாட்டார் அவர்.
இந்த ஸ்தலத்துக்கு. சரி, ஓகேண்ணே.
அந்த அந்த சிறப்பு அவருக்கு இருக்குது. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த சாமிக்கு சிவனுக்கு நேர் எதிரே பத்திரகாளி அம்மா இருக்குது.
ஸோ அதான் ஆப்போசிட்ல வச்சிருந்தாங்க.
ஆப்போசிட்டில் நேருக்கு நேராக அவருக்கு நேராக இருக்குது. இந்த இது எங்கேயுமே எந்த கோயில்லையுமே கிடையாது, எந்த கோயில்லையும் கிடையாது.
ம். எந்த கோயில்லயும் வச்சிருக்க மாட்டாங்க.
ஆனால் இங்கே வச்சுருக்குறாங்க. எல்லா லிங்கமும் இருக்குது உங்களுக்கு. வாயு லிங்கம் இருக்குது, நீலகண்டர் இருக்கார், குபேர லிங்கம் இருக்குது,
ம். அதான் பஞ்சபூத லிங்கங்கள் வந்து இங்க எல்லா ஓகே.
பஞ்சபூத லிங்கங்கள் இங்கே இருக்குது. நேர் எதிரே வந்து உங்களுக்கு காளி இருக்கிறது இந்த கோயிலில் மட்டும்தான். நீங்கள் இப்போ ரெட்டை நந்தி ப்ளஸ் காளி அது இருக்கிறது. இப்போ இந்த அம்மன் சிலை வந்து இப்போ ரீசெண்டாக வச்சது தான், ஒரு 55 60 வருஷம் இப்போ தான் வச்சுருக்காங்க.
ஓகே.
அது இந்த படையெடுப்புலலாம் கோயிலில் தானே சேதப்படுத்துவாங்க முன்னாடி உங்களுக்கு, அந்த மாதிரி இருந்திருக்கு சிலை.
ஆமா, ஆமா.
ஆனால் சிவன் வந்து கீழே மேலே இருந்து கரெக்டாக கீழே வரைக்கும் 31.5 அடி இதோட சிவனோட ஹைட்டு.
ஃபுல்லா. ஸோ இந்த இடத்துக்கு கீழ வந்து இன்னொரு கோயில் வந்து அடியில இருக்குல்ல.
இதே மாதிரி அப்படியே பீடத்தோடு அப்படியே கீழே ஒன்று இருக்குது. அவங்க ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க தோண்டி பார்த்து இது பண்ணிவிட்டு இது ரொம்ப இதாக போகுது அப்படின்னு சொல்லி இந்த பத்மநாப சுவாமி கோயில் எப்படி அந்த அறையெல்லாம் பூட்டி அதை மாதிரி இதை க்ளோஸ் பண்ணி இங்கே யாரும் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க.
சரி, ஓகே. சரி. ஆ, ஆ. ஓகே.
ஏன்னா அது அகம விதிப்படி நிறைய போகும் உங்களுக்கு, அதனால் அதை விட்டுட்டாங்க.
ஆ, ஆமா, ஆமா.
இந்த கோயில் வந்து கோயிலோட சிறப்பு இதுதான். இதை பற்றி தெரியாது நிறைய பேர்த்துக்கு, இந்த சிவனோட இதை பற்றி.
அதான் நான் இந்த வரலாறு பத்தி நெறையா தெரியல.
ஏன்னா அவங்க கும்பாபிஷேகம் பண்ணுறப்ப இவங்க வந்து சிலையை எடுத்துகிட்டு அடியில் இருக்கிறது எல்லாமே எடுப்பாங்க இல்லைங்களா?
ஒரு சிலர் கேட்டேன். சரிங்க.
அதெல்லாம் எடுக்கிறப்ப வந்து உங்களுக்கு எடுத்து பார்த்துருக்காங்க, முடியல. இன்னும் ஒரு 6-7 மாசத்துல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அது இன்னும் ஆமாம் வெகு விமர்சையாக இருக்கும்.
ஸோ இந்த கோயில். ஸோ ஓகேண்ணே.
அதுவும் இவ்வளோ பெரிய பழமையான கோயில்லாம் இந்த ஊரில் இருக்குன்னு இன்னும் நிறைய பேர்த்துக்கே தெரியாது.
ஆமாண்ணே, நிறைய பேர்த்துக்கு தெரில. ஸோ அதனால் இங்கே நிறைய பேர் வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். ம் ம்.
வர்றதில்ல, போகிறதில்ல. அதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஓப்பன் ஆகி நல்ல உங்களுக்கு சிறப்பு.
நிறைய ஓப்பன் ஆகி வந்துட்டுருக்காங்க. சரி, ஓகேண்ணே.
ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டோட கட்டுப்பாடு இல்லை.
ஆ ஆ.
கவர்மெண்ட்டோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்குலாம் வளர்ந்துருக்குமா போயிருக்குமா அப்படின்லாம் தெரியாது.
ம்.
ஏன்னா அவங்களாம் கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறவங்க போகிறவங்க அப்படின்னு இருக்கிறப்ப அறநிலைத்துறை கண்ட்ரோலில் இல்லை.
ஆமாம்.
இது வந்து டைரக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தொழில்துறை கண்ட்ரோலில் இருக்கிறனால தான் இந்த கோயில் வந்து இப்படியே இருக்குது.
ஓகேண்ணே. சரிண்ணே.
இல்லாட்டி இந்நேரம் என்னென்னமோ மாற்றி சேஞ்ச் பண்ணி இன்னொன்று ரொம்ப பாலிடிக்ஸாக வந்திருக்கும்.
ஆ. ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த பாலிடிக்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் எப்போ யார் வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை, ஒரே மாதிரி நடத்தி ஒரே மாதிரி கொண்டு போகிறாங்க இங்கே இருக்க சாமிகள் எல்லாருமே.
சரிண்ணே. ஸோ இது கடைசி வரைக்கும் இப்படியே இருந்தால்
இருக்கும். இன்னொன்று அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
டெய்லியுமாண்ணே?
எப்போதுமே எப்போதுமே இருக்கும், அன்னதானம் இருக்கும். நீங்கள் இப்போ சாப்பிடாம இது பண்ணாமல் இருந்தீங்கனாலும் எப்போதும் அன்னதானம்.
சரி, ஓகே.
சிவன் ராத்திரிக்கெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓ
கிட்டத்தட்ட சிவன் ராத்திரிக்கு அன்னதானம் போட்டது எங்கள் பசங்க தான் போட்டாங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1,00,000 பேருக்கு போட்டிருப்பாங்க.
அதான் அதான்.
காலையில் ஆரம்பித்தது அடுத்த நாள் காலையில் வரைக்கும் 6 மணி வரைக்கும் அன்னதானம் நடக்கும்.
ஸோ ஸோ அந்த மாதிரி ஒரு.
ஒன்று கொஞ்சம் இல்லை, வெரைட்டி வெரைட்டியாக ஒரு 4-5 வெரைட்டி வெரைட்டியாக நடக்கும். அதே மாதிரி ஆருத்ராவுக்கும் அதே மாதிரி தான்.
சரிண்ணே.
ஆருத்ராவுக்கும் அங்கே வெளியே அவுட்டரில் போட்டுருவாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப கூட்டம் வரும்.
சரி சரிண்ணே.
சாப்பாடு, சாம்பார், ரசம் அந்த மாதிரி சாப்பாடு இதுக்கும் அந்த மாதிரி. அது மாதிரி இந்த கோயிலை வந்து என்ன சொல்கிறது, மிக மிக பழமையானது. மிக மிக பழமையான சிவனில் ஒருத்தர் வந்து இவர்.
சரி சரிண்ணே.
அதனால் நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து ஒரு டைம் எல்லோரும் வந்து வழிபட்டு பார்த்தா ரொம்ப பிடிச்சி போயிடும். ரொம்ப பிடிச்சி ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஈர்ப்பு ஜாஸ்தி.
ஆ.
ரொம்ப ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே உங்களால் உள்ளே உட்கார முடியாது.
அதான் அதான்.
இந்த கோயில் கருவறையில் உங்களால் உட்கார முடியாது. பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தி.
அதாண்ணே அதான்.
இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் உள்ளே வந்து உட்கார்றீங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கெட்டவனாக இருக்கீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் மனசு தூய்மையாக இல்லையோ, அவ்வளோக்கு அவ்வளோ மாற்றிடும்.
சரிண்ணே. ஓ.
நிறைய சேஞ்சஸ்ஸு. தப்பு பண்ணாத மனுஷங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
அதான்.
ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து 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 பழகிருச்சு அப்படின்னா அவர் உங்களை விட மாட்டார்.
ஆ.
அவர் வந்து என்றைக்கும் உங்களை விடவே மாட்டார்.
அதாண்ணே அதான்.
நாங்கள்லாம் சாயந்தரம் வந்து காலையில் வரோம், சாயந்தரமும் வரோம் அப்படின்னா எங்கள் ஒர்க்கை அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் முடித்து எல்லாம் வச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு வந்து அவரை பார்க்காம இருக்க முடியல. அந்த அளவுக்கு கனவுலலாம் வர வச்சு இது பண்ணி பண்ணுறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அவரோட சக்திகள் இருக்கும்.
அதான். ஆ, உங்களுக்கு பிடிச்சி போய் தான் ஒவ்வொருத்தரையும் வர வைக்கிறாருல்ல சாமி.
ஒவ்வொருத்தரையும் வர வைக்கிறாரு. அந்த அவ்வளோ சிறப்பு இருக்குது இந்த கோயிலுக்கு.
சரி.
எல்லாரும் கட்டாயம் வந்து ஒரு டைம் வந்து பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயில் எங்கேயும் இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ம். அதான்.
இருக்க எல்லா கோயிலும் எல்லா சிவனும் எல்லாமே சிறப்பு வாய்ந்தது தான். ஆனால் ரொம்ப பிடிச்சி போனது இவர் தான். நான் ஒரு கெட்ட வழியிலையோ இல்லை ஒரு இதாக இருக்கிறோம், நல்ல மனுஷனாக மாற்றுறது இந்த கோயில் தான்.
சரி.
வேறு எந்த இதுவுமே இல்லை. வாழ்க வளமுடன். நம சிவாய நம.
கைஸ், இவர் வந்து இங்கே லோக்கல் தானா. ஸோ இவ்வளோ நேரம் நம்மளுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காப்புல. ஸோ இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காப்புல. இந்த கோயிலில் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது, ஆனால் ரொம்பவுமே தெரியாத அளவுக்கு இருக்குதுங்க. ஸோ இந்த கோயிலில் இருக்கிற லோக்கல்களுக்கே நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஆனால் இவர் வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்காங்காட்டிக்கு நம்ம கூட இப்போ எல்லாத்தையும் பேசினாப்புல. ஸோ அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ வாங்க நம்ம மற்ற விஷயத்தை அப்படியே கோயிலை சுற்றி உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த கல்வெட்டுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலத்து கல்வெட்டு, தமிழ் கல்வெட்டுகள். இந்த தமிழ் கல்வெட்டுகள் இதெல்லாம் இது பதிப்பு எடுத்து வச்சுருக்காங்க.
சரிண்ணா.
உங்களுக்கு தொழில் துறையிலேருந்து இதோட பதிப்பு எல்லாமே எடுத்து அவங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இதோட இது எல்லாமே வரலாறு, இது என்ன, இது எந்த காலத்தை சேர்ந்தது, எப்படி இது பண்ணுது அப்படின்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு.
சரி.
இப்போ
So full and full Tamil எழுத்துக்களால் நிரப்பப்பட்டிருக்குங்க இந்த கற்கள்.
எல்லாமே தமிழ் எழுத்தர்கள்லாம் எழுதுறாங்க பாருங்க. அந்த சோறு எடுத்துட்டிங்கன்னா மேலே இதில் அதில் இல்லை எல்லாத்துலேயுமே இருக்கும் பாருங்க இதோட கல்வெட்டுகள்.
ஸோ நிறைய இருக்குதுங்க. ஸோ 2000 வருஷம் பழமை, 2000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயிலுங்க இது.
மேலே பழமையான கோயில்.
அதுக்குண்டான அடையாளங்கள் வந்து இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் இருக்குது, பட் ஆனால் அழிஞ்ச நிலையில் இருக்குது இது. இந்த கல்வெட்டுக்கள் வந்து ஆராய்ஞ்சு தொல்லியல் துறை வந்து ஆராய்ஞ்சு ஸோ இது வந்து ரொம்பவுமே பழமையான கோயில்னு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம்.
மேலே பாருங்க, மேலே எவ்வளோ இருக்கும்.
ஸோ அந்த செவுரு ஃபுல்லாமே தமிழ் எழுத்துக்கள் தாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில லென்ஸில், பட் ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது எல்லா எழுத்துக்களும் நல்லா தெரியுதுங்க. ஸோ கைஸ், 2000 வருஷம் பழமையான இந்த கோயிலில் வந்து பஞ்சபூத லிங்கங்கள் இருக்குதுன்னு வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அந்த 5 லிங்கம் வந்து எங்கெங்கே இருக்குதுன்னு நான் உங்களுக்கு வந்து காட்டுறவாங்க. ஸோ நீலகண்டர் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கே ஒரு லிங்கம் இருக்குது, நந்திக்கு பக்கத்தில். ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலபைரவர் சிலை வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே காலபைரவர் தாண்டி வந்தீங்கன்னா குபேரலிங்கம் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன பொட்டி மாதிரி தாங்க கல்லால் செதுக்கி வச்சுருக்குறாங்க அந்த லிங்கம் வச்சுருக்கிற இடமெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா. இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. ஆனால் இங்கே இந்த லிங்கத்துக்கு பேர் எங்கேயும் போடலைங்க. இங்கே வச்சுருக்காங்க, என்ன பேருன்னு தெரியலையே, பேர் போடலைங்க, இந்த லிங்கம் என்னன்னு தெரில. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த கோயிலோட மூலவராக வந்து நெருப்பு அக்னி லிங்கமாக அங்கே ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற வில்வ மரத்துக்கு கீழே ஒரு லிங்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ மொத்தம் 5 லிங்கங்கள்.
எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் வந்து சின்ன பையன்லேருந்தே இங்கே தான் இருக்கிறவங்க, வர்றோம் போகிறோம்.
சரிங்க.
ஆனால் எங்களுக்கு முன்னோர்களும் இருக்கும்போது இந்த கோயில் இங்கே தான் இருந்தது.
சரி சரிண்ணா.
அதுக்கு முன்னோர்கள் இருந்தபோதும் இங்கே தான் இருந்தது.
ஸோ இது ரொம்பவுமே பழமையான கோயில்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், பழமையான கோயில் தான்.
சரிண்ணா.
15ஆம் நூற்றாண்டுக்கு அது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லிக்கிறாங்களே தவிர, ஆனால் அது எப்போ கண்டுபிடிச்சதுன்னு கன்ஃபார்ம் இல்லைங்களா.
ஆமாம், இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல எதுவுமே.
அவங்க அதாவது தொழில்துறையில் வந்து எடுத்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணதானுங்க அது.
சரி சரிண்ணா.
ஓகே ஃபேம், இந்த சுக்ரீஸ்வரர் டெம்பிளை பற்றி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோவை இதோட நான் என் பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.